இதோ இங்க கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த கட்டங்களை நாம கட்டைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டைகளை வச்சு சரியான எண்ணை கண்டுபிடிக்க போறோம். முதல்ல இதோ இங்க கீழே உட்கார்ந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த அழகான கட்டைகளை பார்ப்போம். பெரிய கட்டையில மொத்தம் எத்தனை கட்டைகள் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மேலே இருந்து கீழே வரைக்கும் எண்ணலாம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மொத்தம் பத்து. இப்போ இதே மாதிரி இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா எண்ணலாம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்போ இதுவும் பத்து. அப்படின்னா பத்து பெருக்கல் பத்து சமம் நூறு. இப்போ இதே மாதிரி பெரிய கட்டைகள் எத்தனை இருக்கு? ஒன்னு, ரெண்டு. ரெண்டு கட்டைகள் இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு பெருக்கல் நூறு சமம் இருநூறு கட்டங்கள். அடுத்ததா இங்க இருக்கக்கூடிய சின்ன கட்டை ஒன்ன இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா எண்ணலாம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்போ ஒவ்வொரு வரிசைக்கும் பத்து கட்டங்கள். இதே மாதிரி எத்தனை கட்டைகள் இருக்கு? நான்கு வரிசைகள் இருக்கு. ஆக மொத்தம் நாலு பெருக்கல் பத்து சமம் நாற்பது. இப்போ மொத்தத்தையும் பார்க்கலாமா? இருநூறு கூட்டல் நாற்பது. அப்போ மொத்தமா இருநூற்று நாற்பது கட்டங்கள். இப்பத்தான் நாம விடைய சரி பார்க்க போறோம். அதை நாம இலக்க வாரியா பார்க்கலாம். இருநூற்று நாற்பது அப்படிங்கிறதுல ரெண்டு அப்படிங்கிறது எதை குறிக்குது? ரெண்டுங்கிறது ரெண்டு அப்படிங்கிற எண்ணை மட்டும் குறிக்கல. ரெண்டு அப்படின்னா ரெண்டு நூறுகளை குறிக்குது. ரெண்டுங்கிறது நூறாவது இலக்கமா இருக்கு. இதே மாதிரி தான் நாலு அப்படிங்கிறது நாலை மட்டும் குறிக்கல, நாலு பத்துகளை குறிக்குது. அதாவது பத்தாவது இலக்க வரிசையில இருக்கிறதுனால நாற்பது அப்படிங்கிற விடைய கொடுக்குது. நூறு இலக்க வரிசையில இருக்கிறதுனால ரெண்டு நூறுகள், பத்து இலக்க வரிசையில இருக்கிறதுனால நாலு பத்துகள். புரிஞ்சுதா? இதே மாதிரி இன்னொரு எண்ணையும் கண்டுபிடிக்கலாம். இது இன்னுமே சுலபமா இருக்கும். இப்போ முதல்ல நூறு கட்டம் உள்ள கட்டங்களை எடுத்துக்குவோம். அதுல ஒரு கட்டை இங்க இருக்கு. அப்போ அது நூறை குறிக்குது. அப்புறம் பத்து கட்டங்கள்ல அஞ்சு வரிசை இருக்கு. அப்போ ஐம்பது இல்லையா? ஆக மொத்தம் நூற்று ஐம்பது கட்டங்கள்.
தனித்தனி கட்டங்களா எத்தனை கட்டங்கள் இருக்கு? நாலு இருக்கு இல்லையா? அப்போ நாலு பெருக்கல் ஒன்னு சமம் நாலாச்சு. இது ஒற்றை இலக்க நாலு கட்டங்களை குறிக்குது. அப்படின்னா கணக்குப்படி பார்த்தா நாலு அப்படிங்கிறது ஒற்றை இலக்க வரிசையிலையும், அஞ்சு அப்படிங்கிறது பத்து இலக்க வரிசையிலையும், ஒன்னு அப்படிங்கிறது நூறு இலக்க வரிசையிலையும் வர்றது புரியுது. இப்போ உங்களுக்கு இந்த கணக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு.